Hi guys, welcome to our channel. என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்க நெக்லஸை நான் இந்த மாதிரி மாற்றிட்டேங்க. அதுக்கு வந்து எனக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவைப்பட்டது. உங்ககிட்ட ஏதாவது கோல்டு கவரிங் ஜுவல் இருந்ததுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. அதை வந்து நம்ம பாலிஷ் பண்ணி திரும்பவுமே வந்து யூஸ் பண்ணலாம். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து பழைய ஜுவல் இருக்கும், அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பீங்க. நானும் அந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே க்ரீன் கலரில் இருக்குது, பார்க்கவே டல்லாக பிளாக் கலரில் இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி இப்போ பாலிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாலிஷ் பண்ண பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பொருள் தேவைப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா லெமனு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா டூத் பேஸ்ட்டு. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட் எது வேணால் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து இந்த மாதிரி லெமனை வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் அதில் இருக்க சீட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துருங்க. நான் வந்து ஃபுல் லெமனையும் வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம வச்சுருக்க கவரிங் jewellery யை வந்து இதில் போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா அந்த ஜூஸ் வந்து நல்லா மேலே படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு நீங்கள் ஒரு சின்ன லெமன் எடுத்துகிட்டு கூட வந்து அது மேலே நல்லா தேய்ச்சி விடலாம். ரொம்ப வந்து அழுத்தி தேய்க்கணும்னு இல்லைங்க, நீங்கள் ரஃப்பாக தேய்ச்சாவே போதும். அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்து போயிடும். சும்மா ரஃப்பாக தேய்ச்சி விடுங்க. இப்போ பாருங்கள், ஜஸ்ட்டு நம்ம லெமன் மட்டும் தான் தேய்ச்சோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கொஞ்சம் வந்து பாலிஷாக இருக்க மாதிரி தெரியுது. அதில் இருந்த அழுக்கெல்லாம் வந்து போயிடுச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஓகே, இப்போ வந்து அப்படியே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணாத ப்ரெஷ் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த ஜுவல் மேலே வந்து தேய்ச்சி விடுங்க. சும்மா ரஃப்பாக அதான் மேலோட்ட தேய்ச்சி விடுங்க போதும். அப் அப்படி தேய்க்கும் போது அழுக்கெல்லாம் வந்து போயிடும். இப்போ ஜுவல்லை வந்து இந்த ஹாட் வாட்டரில் போட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஹீட் பண்ணுங்கள் போதும். இப்போ தண்ணியிலேருந்து வெளியே எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். ஃபஸ்ட்டு நான் பார்க்கும்போது இது எவ்வளோ கருப்பாக இருந்தது, அங்கங்கே க்ரீன் கலரில் இருந்தது. பட் இப்போ பாருங்கள், நல்லா வந்து புது ஜுவல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே, பல பலன்னு தெரியுது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு. திரும்பவும் வந்து ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து பேஸ்ட் போட்டுக்கோங்க. பேஸ்ட் யூஸ் பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் சோப் தூள் இல்லைனா வந்து லிக்விடு இந்த மாதிரி விம் ஜெல்லு எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. ஆல்ரெடி வந்து நம்ம லெமன் யூஸ் பண்ணும் போதே இருந்த அழுக்கெல்லாம் வந்து போயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணி நம்ம தேய்க்கும் போது பாக்கி இருக்கிறதும் வந்து போயிடும். இப்போ வந்து நான் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டாங்க. நல்லா வந்து ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுறேன். இதை வந்து இப்போ வந்து கழுவிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நார்மல் வாட்டர்லேயே வந்து நம்ம வந்து கழுவிடலாம். நீங்கள் கழுவிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் ஜுவல் வந்து இந்த மாதிரி பளபளன்னு மின்னும். பாருங்கள், புது நெக்லஸ் மாதிரியே இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த பிக்சரை வந்து சைடில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருந்தது தான் வந்து இந்த மாதிரி வந்து மாறிடுச்சு. நீங்கள் வந்து அழகாக வீட்டிலே வந்து லெமனும் டூத் பேஸ்ட்டும் வச்சு வந்து அழகாக வந்து பாலிஷ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பளபளன்னு. கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஏதாவது பழைய கவரிங் jewellery இருந்ததுன்னா. காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.